ஈழ விடுதலை போராட்டத்தின் ஒரு முன்னோடி பொன் சிவகுமாரன். யாழ்ப்பாணம் உரும்பிராயில் காவல்துறையினரின் சுற்றி வளைப்பில் நஞ்சருந்தி உயிரிழந்த ஈழ போராட்ட வரலாற்றின் முதலாவது தற்கொலையாளர். சிங்கள இனவாதத்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான கொடுமைகளும் படுகொலைகளும் கட்டவிழ்த்து விடப்பட்டு தமிழ் மக்களின் சுதந்திர இருப்பு சிதைக்கப்பட்ட நிலையில் அன்று மாணவனாக இருந்த தியாகி பொன் சிவகுமாரன் தமிழ் மக்களின் உரிமைகள் மீட்கப்படுவதற்கும் சுதந்திர இருப்பை உறுதி செய்வதற்கும் ஆயுத போராட்டமே சரியான மார்க்கம் என்பதனை உணர்ந்து சிங்கள இனவாதத்துக்கு எதிரான ஆயுத போராட்டத்தினை முன்னெடுத்தார். யாழ் மண்ணின் உரும்பிராயில் பிறந்த சிவகுமாரன் சிறு வயதிலிருந்தே அநீதிகளைக் கண்டு கொதித்தெழுகின்ற, அவற்றை தட்டி கேட்கின்ற இயல்புடையவர். மக்கள் மீதான சிங்கள ஆட்சியாளர்களின் கொடுமை நிறைந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக போராட வேண்டும் என்ற துடிப்புடன் சிவகுமாரனினால் மேற்கொள்ளப்பட்ட போராட்ட முயற்சிகள் சரியான அரசியல் அடித்தளத்தினை கொண்டவை, தொலைநோக்கு அடிப்படையில் அமைந்தவை. தியாகி பொன் சிவகுமாரனின் போராட்ட வரலாற்றில் சிலவற்றை மீட்டி பார்ப்பதன் மூலம் தமிழ் மக்கள் மனங்களில், குறிப்பாக இளையவர்களின் மனங்களில் விடுதலைக்கான பேரெழுச்சியை ஏற்படுத்திய மாவீரரின் வரலாற்றினை உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதன் மூலம் தமிழ் மக்களின் விடுதலை வென்றெடுக்கப்பட்டு அடிமை தளைகள் நீங்கிய வாழ்வமைய வேண்டும் என்பதற்காக போராடிய பொன் சிவகுமாரனின் லட்சிய தாக்கத்தின் ஆழத்தை அறிந்து கொள்ள முடியும். புரட்சியும் எழுச்சியும் இளைஞர் சமூகத்திடம் இருந்துதான் தோற்றம் பெறுகின்றது. எனவே தமிழ் மாணவர்களின் கனவினை சீரழிப்பதன் மூலம் மக்களை எளிமையாக அடிமைப்படுத்த முடியும் என்ற மூலோபாயத்தினை சிங்கள அரசுகள் திடமாக நம்பி செயற்பட்டு வந்திருக்கின்றன. கல்வியில் பின்னடைவை ஏற்படுத்துவதன் மூலம் தமிழ் மக்களின் உரிமை போராட்டத்தினை நசுக்கலாம், போர்க்குணத்தினை மழுங்கடிக்கலாம், சுதந்திர உணர்வினை சிதைக்கலாம் என்ற நோக்கத்தில் காலம் காலமாக அவை செயற்பட்டு வந்திருக்கின்றன. தமிழ் மாணவர்களின் கல்வி மீது கத்தி வைக்கும் ஆரம்ப கட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க ஆட்சி காலத்தில் தரப்படுத்தல் அமுல்படுத்தப்பட்ட போது நிகழ்ந்தது. இதுபோன்ற அக்கிரமங்களை எதிர்த்து போராடும் இலக்கோடு உயர்கல்வி மாணவர்கள் ஒருங்கிணைந்த தமிழ் மாணவர்கள் பேரவை தோற்றம் பெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்றில் தமிழ் மாணவர் பேரவையில் இணைந்த சிவகுமாரன் சில தோழர்களை ஒருங்கிணைத்து சிங்கள அரசிற்கும் தமிழ் தேச விரோத சக்திகளுக்கும் எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டார். கல்வி தரப்படுத்தலை அறிமுகப்படுத்திய ஸ்ரீமாவோ அரசின் துணை அமைச்சராக இருந்த சோமஸ்ரீ சந்திரசேகர பயணம் செய்த வாகனத்துக்கு நேர கணிய வெடி வைப்பதோடு ஆரம்பமானது சிவகுமாரனின் போராட்டம். இந்த சம்பவத்தில் இருந்து சிங்கள அமைச்சர் உயிர் தப்பிய போதும் அந்த சம்பவம் தொடர்பான குற்றச்சாட்டில் கைதான சிவகுமாரன் சிறையில் மோசமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டார். ஆல்ஃபிரட் துரையப்பா மீதான தாக்குதல் முயற்சிக்காக மூன்று வருடங்கள் கொடூரமான சித்திரவதைகளுடன் கூடிய சிறை வாழ்க்கையின் பின்னர் தனது இருபத்தி மூன்றாவது வயதில் விடுதலையானார். ஆனாலும் அவர் மனம் தளரவில்லை. மிக உறுதியோடு போராட்ட செயற்பாடுகளை முன்னெடுத்தார். மூன்று வருட சிறை வாழ்க்கையின் பட்டறிவின் மூலம் போராட்ட வாழ்வின் யதார்த்தங்கள் சிலவற்றை சிவகுமாரன் அறிந்து கொண்டார். போராட்ட வரலாற்றின் ரகசியங்களை வரவழைப்பதற்காக சிங்கள படைகளும் ஸ்ரீலங்கா காவல்துறையும் போராளிகள் மீது கோரமான சித்திரவதைகளை மேற்கொள்ளும் போது உண்மைகள் வெளிப்பட நேர்ந்தால் போராட்டத்துக்கு உதவுகின்ற மக்கள் இன்னல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். போராட்டத்தின் இலக்கு பாதிக்கப்பட்டு பின்னடைவு ஏற்படும். அத்துடன் போராட்டம் முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டுவிடும் போன்ற யதார்த்தங்கள் சிவகுமாரனால் சிறை வாழ்வில் உணர்ந்து கொள்ளப்பட்டன. எனவே எதிரிகளிடம் உயிருடன் பிடிபடும் சூழல் ஏற்படின் சைனட் உட்கொண்டு உயிரை போக்கிக் கொள்வதன் மூலமே போராட்டத்தினை முன்னகர்த்த முடியும் என்ற முடிவை எடுத்தார். போராட்ட உறுதி என்பது கொள்கைகளை முன்னிறுத்தி உரிமைகளை வென்றெடுப்பதற்கான வழியன்றி போராட்ட முறைகளையே கொள்கைகளாக வகித்துக் கொள்ள முடியாது என்ற உறுதியான கருத்தை கொண்டிருந்தார். எனவே போராட்ட முறைகள் காலத்துக்கும் சூழலுக்கும் ஏற்ப மாற்றமடைய வேண்டும் என்ற ஆழமானதும் தெளிவானதுமான கருத்தினை அவர் கொண்டிருந்தார். சிறையில் இருந்த காலங்களில் உணவு தவிர்ப்பு போராட்டங்களையும் முன்னெடுத்தார். அத்தோடு தமிழ் மக்களுக்கு எதிரான சிங்கள படைகளின் கொடுமைகளுக்கும் அநீதிகளுக்குமாக மட்டும் சிவகுமாரன் போராடவில்லை. தமிழ் சமூகத்துக்குள் புதைந்திருந்த அடக்குமுறைகளை பொசுக்கும் முயற்சிகளிலும் அவர் பின்னிற்கவில்லை. சாதியம், பெண் அடக்குமுறை, மணக்கொடை போன்ற சமத்துவ வாழ்வுக்கு புறம்பான போக்குகளையும் துணிந்து எதிர்த்து நின்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்கு ஜனவரியில் யாழ்ப்பாணத்தில் ஒழுங்கு செய்த நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டை குழப்பும் வகையில் பல கீழ்த்தரமான நோக்கில் பல இடையூறுகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனாலும் மாநாட்டு ஒழுங்கமைப்பாளர்களின் உறுதியான செயற்பாட்டினால் மாநாடு பெரும் மக்கள் எழுச்சியுடன் நடந்தேறியது. இந்த வெற்றியின் பின்னணியில் சிவகுமாரன் மிகுந்த உத்வேகத்துடன் செயற்பட்டார் என்பதும் வரலாறு. பின்னர் மாநாட்டுக்கு வருகை தந்த வெளிநாட்டு பிரமுகர்களுக்கு பிரியாவிடை வழங்கும் நிகழ்வில் பொதுமக்கள் மீது சிங்கள காவல்துறையினர் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தில் ஒன்பது பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் இந்த மிலேச்சத்தனமான தாக்குதலினை நேரில் கண்ட சிவகுமாரன் கொதித்தெழுந்தார். அந்த படுகொலைக்கு உடந்தையாக இருந்த அதிகாரியை பழிவாங்க கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார். சிவகுமாரன் விடுதலை என்ற உன்னத லட்சியத்துக்காக உண்மையான அர்ப்பணிப்புடன் தொலைநோக்கோடு செயற்பட்டவர். தமிழ் மக்களின் விடுதலைக்காக போராடிய தியாகி பொன் சிவகுமாரன் கள செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்த தருணத்தில் எதிரிகளினால் சுற்றி வளைக்கப்பட்ட போது எதிரிகளிடம் உயிருடன் பிடிபடக்கூடாது என்பதற்காக உயர்ந்த லட்சியத்தை தாங்கி சைனட் அருந்தி தமிழீழ விடுதலை போராட்டத்தின் முதல் தற்கொடையாளனாய் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் ஐந்தாம் திகதி வீரச்சாவினை தழுவிக்கொண்டார். வீரச்சாவினால் தன்னுயிரை தியாகம் செய்துவிட்ட அந்த மாவீரனின் நாமம் தமிழர்கள் வாழும் உலகப் பரப்பெங்கும் விடியலின் பெயரை உச்சரித்தபடி நிலைத்து நிற்கும். தியாகி பொன் சிவகுமாரனை வரலாற்று வலிகளை அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் ஐபிசி தமிழ் வானொலி இன்றைய நாளில் பெருமதிப்போடு நினைவு கூறுகிறது.
என்னுடைய கணவருக்காகவும் எல்லாவற்றையும் துணிந்து போராடுவேன் என்று.
இதுபோன்ற இன்னும் பல காணொளிகளுக்கு ஐபிசி தமிழ் ரேடியோ என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள். அத்துடன் ஐபிசி தமிழ் ரேடியோ எனும் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பக்கங்களிலும் எங்களை தொடரலாம்.